மத்திய அரசு ஒரு நில அளவை திட்டத்தை கொண்டு வருது அது டிஜிட்டல் நில அளவைன்னு கொண்டு வருது அது நீண்ட காலமாக இருக்கு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கிட்ட நிதி ஒதுக்கி கொடுக்கும் மாநில அரசு அதை யார் எடுக்கணும் வேளாண் பல்கலைக்கழகத்தில் படிக்க போகிற பிள்ளைகளை அந்த நில அளவுக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க பெற்றோர்கள்லாம் அனுப்புனது படிக்க இருபத்தி ஓராயிரம் மாணவர்களில் எண்பது விழுக்காடு பெண்கள் நீங்கள் அனுப்பிடுறீங்க ஆறு மணிக்கு போய் ஒவ்வொரு சிற்றூர்களுக்கும் அனுப்புறீங்க எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன ஓய்விடம் இருக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும் பத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை நாய் அடிச்சிருச்சு திருவண்ணாமலையில் ஒரு குழந்தை வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு தங்கச்சியை பாம்பு கடிச்சிருச்சு ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்து போக முடியுமா சிற்றூருக்குள்ளே போகும்போது தீர்ந்துருச்சுன்னா திருப்பி என்ன பண்ணுறது எப்படி இந்த பிள்ளைகள் வந்து படிக்க போன பிள்ளைகளை நீங்கள் அதில் கொண்டு எந்த முன்னும் பயிற்சியும் இல்லாத பிள்ளைகளுக்கு கொண்டு இதில் எப்படி ஈடுபடுத்துறீங்க இப்போ இந்த பணம் எங்க இந்த பணத்தை மாணவ வேளாங்கல்லூரில் படிக்க வந்த மாணவர்களை வச்சு எடுக்கணுங்கிறதா இந்த திட்டமா அப்படி ஒன்றும் இல்ல இல்லை சொல்லுங்க சொல்லுங்க இப்போ எத்தனை பெற்றோர்களினுடைய இது அச்சம் எவ்வளவு இந்த பிள்ளைகளை என்ன எப்படி கொண்டு போய் நிறுத்துறீங்க எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அதுக்கு இந்த நாட்டில் படிச்சுட்டு வேலை இல்லாத எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறாங்க பட்டதாரி இளைஞர் இருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் பகுதி நேர வேலையாக கூட கொடுத்துருக்கலாம் எடுத்து கொடுத்த பிறகு இந்த இருந்து ஒரு குறிப்பு ஊதியத்தை கொடுத்துரு தற்காலிக வேலையாவது கொடுத்துருக்கலாம் அதை விட்டுட்டு படிக்க போகிற பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை போய் அவங்க பயந்துக்கிட்டு வெளியில் சொல்ல முடியல ஏன்னா ஆசிரியர்களே அதில் பேராசிரியர்களே ஈடுபடுத்துறதுனால இப்போ ஒருவேளை மதிப்பெண்களை குறைச்சி நம்மளை தோற்று தோக்கடிச்சிருவாங்களோங்கிற அச்சத்தில் பிள்ளைகள் ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிர இப்படித்தான் ஒவ்வொரு துறையிலையும் இருக்கு மருத்துவ அரசு மருத்துவமனையில் எல்லா மருத்துவர்களையும் நீங்கள் பணி நியமித்திட்டீங்களா நான் சொல்லும்போது அப்டேட்ல இல்லைன்றீங்க அதே திணமல்லர கட்டியாக வந்துருக்கு அதுக்கு என்ன பண்றது எல்லாமே சரியா இருக்கா சொல்லுங்க எல்லாமே சரியா இருக்கா பயிற்சி தேர்வு எழுதிய பணிக்காக காத்திருக்க ஆசிரியர்கள் பணி நியமனம் பண்ணுறாங்களா மருத்துவர்களுக்கான ஊதிய உயர்வு சரியாயிடுச்சா பழைய ஓய்வூதிய திட்டம் நாங்கள் வந்தால் கொடுப்போம்னு சொன்னது நீங்க கொடுப்போம்னு சொன்னீங்க இன்னைக்கு அதை நிறைவேற்றி இருக்க நிறைவேற்றப்பட்டிருக்கா எல்லா திட்டமும் நல்லா நிறைவேறுது அப்படின்னு அப்படி பேசக்கூடாது குடுகுடுப்புக்கார மாதிரி நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது எப்ப பிறக்குது எங்கே எங்கே எங்க பிறந்திருக்கு இதெல்லாம் இருக்குல்ல நல்ல ஆட்சி நடத்துறவருக்கு எதுக்கு விளம்பரம் நல்ல ஆட்சி நடத்துறவருக்கு எதுக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை தங்கச்சிகளுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை படிக்க போற தம்பிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க வேண்டிய நாடும் மக்களோ மற்ற கட்சிக்காரர்களோ ஆட்சியில் இருக்கிற அவங்களே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி நீங்க நீண்டு கவனிங்க நீண்டு ஆழ்ந்து பாருங்க இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது வெறும் செய்தி அரசியல் மட்டும்தான் பதினைஞ்சு லட்சம் குழந்தைகள் பெறுவார்கள் காலை உணவு திட்டத்தில் அதுக்கு விளம்பரம் செஞ்ச காசுக்கு சோர் போட்டுக்கலாம் அவங்க செப்டம்பர் பதினாறு மகளிருக்கான ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் ஜனவரியிலிருந்து விளம்பரம் செய்யறீங்க இது வந்து சேவை அரசியலா செயல் அரசியலா செய்தி அரசியலா நீங்க போற இடங்கள்லாம் உங்களுக்கு வரவேற்புன்றீங்க உங்க மனச்சான்றவங்க இப்படி கை வச்சுக்கிறீங்க சொல்ல சொல்லுங்க நீங்க காசு கொடுத்து இரநூறு ரூபா கொடுத்து தட்டில் பூ வாங்கி வச்சு வண்டியில் இறக்கி விட்டு எங்கள் தாய் தந்தையர்களை எங்கள் சொந்தங்களையெல்லாம் தெருவில் நிற்க வச்சு அவர் வரும்போது கை காட்டுந்தும் கும்பிடுங்க பூ போடுங்கன்னு நீங்கள் சொல்லலை தன்னழிச்சியாக மக்கள் உங்களை பார்க்க ஃப்ரெண்டு ஓடி வராங்களா நல்லா ஆட்சி கொடுத்தா மக்கள் அந்த தலைவனை சந்திக்க ஓடி வரணும்ல நல்லா ஆட்சி கொடுங்கற ஒரு ஆட்சியின் தலைவனுக்கு எதுக்கு வாக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு வருது நல்லாட்சி கொடுக்குற தலைவர் பேச வரும்போது மக்கள்கிட்ட எதுக்கு கூட்டத்துக்கு கூட்டிட்டு வர வேண்டிய தேவை வருது இதெல்லாம் நல்லாட்சியில் வருதுங்களா நல்லாட்சி இருக்கும்போது தீபாவளி பொங்கலுக்கு இந்த மாதிரி முக்கியமான தமிழன் இந்த பண்டிகை காலங்களில் மக்கள் தங்கள் வாழ்விடங்களுக்கு போறதுக்கு பேருந்து இல்லாம தனியார் முதலாளிகள்கிட்ட வாடகைக்கு எடுக்க வேண்டிய தேவை வந்தால் அது நல்லாட்சியில வருதாங்க வருது நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும் நீங்கள் நாலாயிரம் கோடி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்கள் மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடுறதுக்கு நேற்று தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா முதன்முறையாக திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா எத்தனை முறை ஆட்சியில் வந்துருக்கு ஒரு சின்ன நகரம் தானே தலைநகர் தலைநகர் சென்னை அதில் மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடுற காவாயை ஒரு நிரந்தரமாக ஒரு கொண்டு வந்திருக்க முடியாதா இப்போ நாலாயிரம் கோடிக்கு நீங்கள் கட்டமைச்சிட்டோம்னு அப்ப இதுக்கு படகு ஆயிரத்தி ஐநூறு படகு வந்து இறங்குதங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான நீர் இறைப்பு எந்திரங்கள் எதுக்கு வருது டிராக்டர்ல வந்து விசை வச்சு எது கொண்டு வந்தீங்க அப்படினா கட்டமைக்க வருதா அரசு பள்ளிக்கூடங்கள் மாடி இழிஞ்சு விழுந்து குழந்தைகள் காயம் படுத நல்ல ஆட்சியில் வருதா முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மரத்து நில படிக்கிறாங்களே அரசு பள்ளிக்கூடங்கள்ல இதெல்லாம் நல்ல ஆட்சியில் வருதா தீபாவளிக்கு சரக்கு வியாபாரத்தை கூட்டணும் டாஸ்மார்க்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கூடுதல் கதவுகளை திறந்தீங்களே இதெல்லாம் நல்ல ஆட்சியில் வருதாங்க என்னங்க எவ்வளவு பேச மாட்டேங்க நான் பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம் அதுக்கே நேரம் பத்தாது சொல்லிக்கிட்டே இருக்கட்டா நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும் அதுக்கு ஒரு தலைவர் தான் அது சுந்தரம்னு ஒரு இயக்குனர் வந்து நாம செய்து சாதனைகள்லாம் நீ படமா எடுத்து போட்டு காட்டலாம் திரையரங்குல நீசுரல் மாதிரி வெளியிடலாம் ஐயா அப்படின்னா அப்படியா என்ன பண்ணிட்டோம் ஐயா பள்ளிக்கூடம் ஐயா அப்புறம் ரோடு ஐயா அப்புறம் அணையெல்லாம் ஐயா அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் சரி பள்ளிக்கூடம் கட்டணும் அதில் என்ன பண்ணுது பிள்ளை எல்லாம் படிக்குது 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 அணை கட்டியிருக்கோம் ஆமா கட்டியிருக்கேன் அதில் என்ன பண்ணுறாங்க விவசாயெல்லாம் பயன்படுத்துகிறாங்களா ஆமங்கையை பயன்படுத்துகிறாங்க சரி சரி ரோடு போட்டுருக்கணும் அதில் சனம் போகுதா போகுது அதுக்கு எதுக்கு படம் போட்டு கட்ட போகிற ஏ அதான் பயன்படுத்துகிறானே மக்கள் சனத்துக்கு தான் தெரியும்ல அது நம்ம தான் கட்டணும் அதை பயன்படுத்துகிறோம்னா நான் படம் போட்டு கட்ட போகிற கரமா அந்த படம் எடுக்க எவ்வளோ செலவாகும் ஐயா ரெண்டு லட்சம் ஐயோ ஐயோ அந்த ரெண்டு லட்சத்துக்கு நான் இன்னும் பத்து பள்ளிக்கூடங்கிட்டு பிள்ளைல படிக்க வச்சிருக்கேன் போ போ சனிய இப்படி ஒரு தலைவர் இருந்தான் காமராஜன்னு எங்க தாத்தா அவனே சொல்லல நான் நல்லா ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா நல்ல ஆட்சி கொடுத்த கொடுக்கிறவன் சொல்ல தேவையில்லை அது மக்களுக்கு தெரியும் இந்த ஆட்சியில தான் நடக்குது பாருங்க இப்போ இந்த மாதிரி ஒரு மருத்துவ மருத்துவ மருத்துவர்கள் மருத்துவமனைகள் தாக்கப்படும்போது தாக்கப்படும் போது இந்த மருத்துவர்கள் என்ன பாதுகாப்பு இருக்கும் அவங்க எப்படி இந்த மருத்துவ பணிக்கு வர எப்படி துணிஞ்சு வருவாங்கன்னு பாருங்க இது முதல் சம்பவம் இல்லைங்க ரெண்டு மூணு நிகழ்வுகள் இது மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது மருத்துவர்களே அச்சப்படுவாங்க பாருங்க மாணவர் மனசு சொல்லிட்டு ஒரு ஏற்கனவே அவர் வாங்கினார்ல நமக்கு நாமே திட்டத்தில் நடந்து போய் புகார் பெட்டி அதுல அதுல வாங்கினதுல நூறு விழுக்காடு நான் நிறைவேற்றிட்டேன் உண்மையிலேயே நிறைவேற்றிட்டாரா அந்த புகார் மாதிரிதான் இந்த புகார் வெட்டி வச்சு என்ன செய்யறது வெட்டி வச்சு புகார் அளிக்கிற அளவுக்கு மாணவர்களுக்கு பிரச்சனை நீங்க என்ன ஆட்சி செஞ்சிருக்கீங்க கடைசி நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதி குறை கேட்க வந்தாங்க தெரியுமா அப்பதான் குறையே கேக்கிறாங்க எங்களுக்கு என்ன பிரச்சனையே தெரியாம நீங்க எங்களுக்கு தலைவரா இருந்து நாட்டு ஆள் எவ்வளவு வேடிக்கையானது பாருங்க கடவுள்கிட்ட போய் வரம் கேட்கும் போது தவம் இருக்கும்போது கடவுள் வந்து உனக்கு என்ன வர வேண்டும் கேளுன்னு கேட்பான் ஏன்டா எனக்கு என்ன வேணும்னே தெரியாது கடவுளா கடவுளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல அப்ப சீமானுக்கு என்ன வேணும்னே தெரியாத கடவுள் எனக்கு இப்படி கடவுளா இருக்க முடியும் மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாம என்ன பிரச்சனை நீங்க எதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறீங்க இவ்வளவு உளவு படை காவல் படை எத்தனை விஜிலன்ஸ் ஐஎஸ் எத்தனை படைகள் வச்சிருக்கீங்க நீங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை அது தெரியல அதுக்கு ஒரு இலாக்கா அதுக்கு ஒரு உயர்கல்விக்கு ஒரு துறை தொடக்க கல்விக்கு ஒரு துறை பள்ளி கல்விக்கு எதிர்கட்சி யாருன்னு சொல்லுங்க யாரை பேசணும் அவரை பேசணுமா எதிர்கட்சி தலைவர்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி தானே அவரை பேசுனது காட்ட முடியுமா சும்மா ஏதாவது பேசக்கூடாது மாண்பை பத்தி எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை இல்லை நீங்க எல்லாம் பதவிக்கு வந்ததுனால மாண்பு மிகு நாங்கள்லாம் பிறப்பில் இருந்தே மாண்பு மிக்கவங்க எங்கள் இனத்தின் மாண்பே மற்றவர்களை மதிக்கிறதா என்ன மாண்புமிகு இருக்கு நீங்க என்ன எடப்பாடியை மதிக்கிறீங்களா எதிர்கட்சி தலைவர்கள்னா எத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க கேட்கறதுக்கு எத்தனை எதிர்கட்சி ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் இருக்காரு அவர் என்ன மரியாதை கொடுக்குறாங்க இந்த கட்சியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா பாக்குறீங்களா வலையொடிய சும்மா போறவோக்குள்ள சொல்லிட்டு போடுறதான் அவர் மரியாதை இல்லாமல் பேசுற வர சொல்லுங்க விழுந்து விழுந்து கும்பிடுவோம் என்ன ஐயா கும்பிட்டு கும்பிட்டு பேசிட்டா பேசிட்டு

கொள்கை கொள்கையாளன் எப்படி எந்த எப்படி எந்த கொள்கையை விட்டு விட்டு எப்படி போவீங்க உறைந்தபட்சம் எது இப்போ நான் ஒன்னும் கேட்கிறேன் மதுவை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்கிறேன் மதுவை ஒழிக்கணும் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் சரி என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும் நீங்கள் வந்தாலும் எம் சாண்டு நீங்கள் வந்தாலும் எம் சாண்டு நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அழுவீங்க நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அல்விங்க நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க இந்த கட்சிகளில் எந்த கட்சியோட சேர்ந்து நீங்க நாட்டுக்கு நல்லா ஆட்சி கொடுப்பீங்க அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடைக்குது அதிகார நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு சொன்னது யாரு இப்ப நான் ஆளலை என் நான் ஆளலை என் தங்கச்சி அனுட்டு போறேன் என் தம்பி மகன் அன்ட்டு போறேன் எங்க பிள்ளைய அண்டுட்டு போகுது என் சிந்தனை ஏடா இருக்கும் இப்ப நீங்க இப்ப நீங்க பைபிள் பகவத் இந்த குரான் எல்லாம் தந்தவங்க இருக்காங்களா இல்ல ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு நாங்க இப்படி ஆட்சி நடப்பு எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது எங்க முன்னோர்கள் தந்தது இருக்கு இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயா ஒரு இது புகார பற்றினு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவர் பெருமகனார் குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொழி நிற்கும் உலகுங்கிறான் மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொல்வார்கள் உலகம் போற்றி தொழுங்கிறான் அப்படி எல்லாமே இருக்கு அதன்படிதான் இப்போ நான் பேசிக்கிறேன் என் நான் நான் கிடையாது என் முன்னோர்களினுடைய மிச்சம் எச்சம் அதன் வழியில நான் நடக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி வெய்யு கூட்டணி வை கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு அது வந்து தான் அது எப்படி சொல்றது தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாக கூடாது அது சரி வராது என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பல அப்படிதான் வந்த எங்க ஐயா சி பாதித்தனார் நான் நான் பேசுகிற தான் பேசுனாங்க கடைசியாக இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சியர்கிட்டே கூட்டணி வச்சாங்க இது வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன் அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்கள் அண்ணன் வைகோ அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த் எல்லாரும் என்ன ஆனாங்க எஜமா கோச்சுக்குறாரோ ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல இப்போ இத தவறுன்னு நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு உருத்துதுனா கட்சியே வேணான்னு சொல்லிட்டு போனமே ஒழிய சமரசம் செஞ்சு ஐயா கண்ணதாசன் சொல்றாரு பாருங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும் இப்போ நான் கூட்டணிக்கு போயிட்டேன் நான் முதலமைச்சரா ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா நான் சொல்கிறேன் வேளாண்மையை அரசு பணியாக மாற்றுவேன் ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக மாற்றுவேன் இந்த மீத்தேன் எடுக்கிற தீத்தேன் எடுக்கிற திட்டங்களை நிறுத்திவிட்டு ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவுல இருந்து மனித கழிவுலிருந்து பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன் அது என் பூமிக்கு எந்த இடையூறும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரித்து எவ்வளோ வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேங்கிறேன் வருவியலா நிலக்கரி வேண்டாது திருந்து விடுகிற வளம் அணு உலை வேண்டாது பேராபத்து அனல் மின்சாரம் வேண்டாம் காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடல் அறை மின்சார உற்பத்திக்கும் போகிறேன் வருவியலா நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க அணு உலை வச்சுக்கிறீங்க அனல வச்சுக்கிறீங்க பழுப்பு நிலக்கரிய வச்சுக்கிறீங்க ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க அப்ப எப்படி இப்போ அணு உலையை நான் எதிர்த்து போராடும்போது போது அரசு கிட்ட இருக்கு என்னை குற்றவாளி ஆக்குற ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பல ஆயிரம் ஏக்கர பறிச்சு நீயே கொடுக்குற இப்போ இங்க பாருங்க அவன் ஒரு ஒரு அழகு மின்சாரம் ஏழு ரூபாய் ஏழு ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும் ஆனா ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது ஏன்னா ஓட்டு போட தோத்து தோத்துக்கிறேன் அப்ப என்ன பண்ற நீ ரெண்டு ரூபாய் இழப்புல கொடுக்குற அப்ப பத்து லட்சம் கோடி கடனா வருது இது என்ன ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா வந்த மூணு ஆண்டுகளை மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க ஏன் உயர்த்தினீங்க ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன பேசுனீங்க கரண்டை தொட்டால் சாக்கடைக்காது கரண்ட் பில்லை கரெக்டாலே சாக்கடிக்கு பேசினாரா இல்லையா எடுத்துக்காட்டுட்டா அப்ப இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யணா இப்படி ஒன்று திரும்ப திரும்ப சொல்றேன் என் கால்களை நம்பிதான் என் பயணம் அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது அடுத்தவன் தோல் ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படித்தவன் நான் அதனால அது சரியா வராது இருபது நாடுகள் சுற்றி வளைச்சு தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட மரவன் பிரபாகரின் பிள்ளைகள் இங்கே இருக்கிற பிள்ளைகள் தானிச்சி நிற்பேன் என் மக்களை நம்பி நிற்கிறேன் என் மக்களை நேசித்து நிற்கிறேன் எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மக்களை அவர்கள் நம்பல கட்சி கட்சி தலைவர்களை நம்புகிறாங்க நான் என் மக்களை நம்புறேன் நிற்கிறேன் தனித்து நிற்கிறேன் தனித்துவத்தோடு நிற்கிறேன் அதில் போய் கூட்டணி வச்சு அற்பாப்பாங்க பாருங்க தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றி இலக்க தயாரா நான் இல்லை நேரு பிரதமரானது முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன் அது எனக்காக சொன்னதுதான் அப்படிதான் நான் எடுத்துருக்கேன் அதனால இல்ல அவரு சொல்லிக்கிறேன் கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது நான் ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன் அதை நான் வந்து செய்யும் போது பாருங்க தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தா தன் பிள்ளைகளையும் நல்லவனா வளர்க்கணும்னு நினைப்பான் ஒரு அப்பன் கேடு கட்டவனா இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டான் ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சி ஆளும் போது தன் மக்கள் சரியா இருக்கணும்னு நினைப்பான் ஒரு நேர்மேற்றன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களாக ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி எக்கிற எந்த தகுதியும் இல்லாம உங்களை ஆக்க வேண்டியது அதனால நான் அடிக்கிற கொள்ளையில நான் வாங்குற லஞ்சத்தில் உங்களுக்கு பங்கு தரேன் அதுதான் ஓட்டுக்கு நோட்டு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான் நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆகிறான் இருக்கிற பேராபத்து ஒரு தலைவன் என்பவன் தன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன் கூடாது நான் தான் அதை செய்வேன் கூடாது எனக்கு பின்னாடி வர தலைமுறை இதை செய்யும் நம்பிக்கை ஒன்று இருக்கணும் அப்படிதான் எங்கள் முன்னவர்கள் இருந்தாங்க அதனால் எங்கள் காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறான் அவ்வளோதானே இது ஒரு தொடர் ஓட்டவர் இல்லையே ரேஸு அவன் ஓடி வர்றான் ஒரு சுடர் என் கையில் ஒடுக்குறான் நான் ஓடுறேன் முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்களில் கால்களில் வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன் இல்லை இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன் அவன் ஓடுவான் அவ்வளோ தானே இதில் போய் அவரோட நில் இவ்வளோ நில்லுன்னா சரி யாரோட போய் நிற்கிறது சரி ஐயா எடப்பாடி கிட்டே போயிட்டேன் போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர் ஊழலற்ற ஆட்சி தந்தார் இவரோட இவரோட நின்று இவருக்கு வாக்கு செலுத்துன்னு ஓட்டு கேட்டு திருப்பி அவர் நம்பி சொல்லுமா நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்ல பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்லுவோம் இல்ல காங்கிரஸோட போயிட்டோம் எந்த கட்சியோட போகலாம் காங்கிரஸோட போயிட்டா காவிரி நதி நீர் வந்துருமா இல்ல பிஜியோட போயிட்டா கச்சத்தீப மீட்டுமா இல்ல காவிரி நதி நீரை தந்துருமா அது கோயிலை விட்டே வெளியில வராது என் குடிசைக்கு வருமா வருமா சொல்லுங்க அது சாமியை பத்தி பேசும் நான் வாழ்ற பூமியை பத்தி பேசுமா என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற எடுத்து விற்கிறானே என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேனே இவ யாரா துடிப்பாங்களே அப்புறம் சரி தாமிரவரணி ஆறு நஞ்சாயிருச்சு நஞ்சாக்குனது யாரு யாருடைய ஆட்சியில இயற்கையின் அரும்பெரும் கொடையை பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே எண்பத்தோரு விழுக்காடு விஷமாயிருச்சு இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா இப்படியே விட்டு போட்டுமா அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறான் இது குடி இப்ப ஒரு போத்தல்ல இருக்கு அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா யாரு தருவா மருத்துவ சான்றிதழ் முத்திரை இருக்குதா ஐஎஸ்ஐ முத்துரை இருக்குதா அரசு கையெழுத்தி இருக்குதா யார் அந்த முதலாளி தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது அதுதான் மினரல்னு ஆங்கிலத்தில் பேரு அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு பாக்டீரியாக்கள் பூஞ்சைகள் காளான்கள் அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது நல்ல கவனிங்கய்யா அதை இவன் இருக்கிற பேர்ல கொள்றான் எந்த மினரலை கொன்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர் இப்ப அது தாக நிற்கும் ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமான